தூத்துக்குடி மாவட்டத்தில் 144 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு, இந்த கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு தலைமை வங்கியான மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தூத்துக்குடியில் இருக்கு. அதன் கிளைகள் வந்து விளாத்திகுளம், எட்டயபுரம், கோயில்பட்டி, புதூர், நாகலாபுரம், வாண்டரமுட்டி போன்ற பல்வேறு இடங்கள், நகரங்களில் வந்து இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி கிளைகள் இருக்குது. இந்த கிளைகளில் வந்து அந்தந்த ஒவ்வொரு கிளை வங்கிகளுக்கும் 20 தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள் இருக்குது. இந்த கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலமாக நுகர்வோர் கடன், ஆடு வளர்ப்பு கடன், பயிர்க்கடன், கறவை மாடு வளர்ப்பு கடன், இது போன்ற பல்வேறு கடன்கள் வந்து, அதாவது ஓராண்டுக்கு வந்து வட்டி இல்லாமல் கடன் கொடுக்குறாங்க. அந்த கடன் வந்து திருப்பி கரெக்டாக செலுத்தியாச்சுன்னா அந்த வட்டி இல்லாமல் கொடுக்குறாங்க. அது மாதிரி தொடர்ந்து வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் வந்து விவசாயிகளுக்கும் பல்வேறு வகையில் வந்து விவசாய கடன் வழங்கப்படுகிறது. இது பார்த்தோம்னா ஒவ்வொரு சொசைட்டிக்கும் பார்த்தா வந்து 120 கிராமங்கள், அதாவது ஒவ்வொரு தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களும் ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் 20 சங்கங்கள் இருக்கு. இந்த சங்கங்கள் மூலமா வந்து இப்போ வந்து பயிர்க்கடன் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பயிர்க்கடன் பார்த்தோம்னா கடந்த காலங்களில் அந்தந்த சொசைட்டிலேயே வந்து பயிர்க்கடன் கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தோம்னா இப்போ 2 வருஷ காலமா பயிர்க்கடன் வந்து அந்த சொசைட்டி மூலமா இல்லாம மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி கிளைகளில் தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு இப்போ கொடுக்காங்க. இது கொடுக்கறனால வந்து கூட்டங்கள் அதிகமாக இருக்குது. பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு வந்து 20 கூட்டுறவு கடன் சங்கங்கள்ல இருந்து இங்கே ஆட்கள் வரும்போது குறைஞ்சது வந்து ஒரு ஊருக்கு 250 பேர்னா 20 வந்து 5000 பேர் ஆயிடுறாங்க. அவர் ஒரு வாரத்துக்கு கொடுத்தாகணும். பார்த்தோம்னா ஆட்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 100 டோக்கன் வரைக்கும் கொடுக்காங்க. அதுக்கு மேலே அது அந்த மத்திய கூட்டுறவு வங்கி கிளைகளுக்கு முன்னாடி வந்து ஒரு போதுமான இடவசதி இல்லாதனால மக்கள் வந்து நிற்க முடியாமல், உள்ளே நிற்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டு இருக்காங்க. அதனால அங்கேருந்து அந்தந்த தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களே இந்த கடன் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அந்த இவங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது எல்லாருக்கும் ஏடிஎம் கார்டு கொடுத்தாங்கன்னா அந்த ஏடிஎம் கார்டு மூலமாகவும் அவங்களுக்கு எடுத்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதை வந்து செய்யறதுக்கு அரசு முன் வரணும். அதே நேரத்தில் வந்து விவசாயிகள் வந்து இங்கே, அதாவது விவசாய வேலையில போட்டு இங்கே வந்து காத்துட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கு. இதை வந்து வருங்காலம் தவிர்க்கிறதுக்கு அந்தந்த தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள்லேயே வந்து அந்த கடன்கள் கொடுக்கணும். ஏடிஎம் வந்து அந்த அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அவங்க எடுக்கிறதுக்கான வசதிகள் இருக்குங்கிறது கேட்டுக்கொள்ளும்.